நம்மளுடைய மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் சார் அவர்கள் வந்து நம்ம தேனி மாவட்டத்திற்கு புதிதில்ல. இந்த தேனி மாவட்டம் நம்மளுடைய புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் பல்வேறு நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு திட்டங்களை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் இருந்து புரட்சி தலைவர் மாண்புமிகு நம்மளுடைய எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் இருந்து எவ்வாறு இருந்தது, இன்று நம்மளுடைய மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் சார் இந்த மாவட்டத்திற்கு பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்த பிறகு இந்த மாவட்டம் எவ்வாறாக வளர்ச்சி பெற்றது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அதன் பிறகு நம்மளுடைய கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களிடத்தை எடுத்து சொல்லி நம்ம தேனி மாவட்டத்தில் அனைத்து வகையான திட்டங்கள், தேனி மாவட்டத்தில் அரசு மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த கல்வி சாலைகள், மருத்துவக் கல்லூரி, கலை மற்றும் அரசியல் அரசு அரசு கலை மற்றும் அரசு கல்லூரி, கால்நடை பூ கால்நடை கல்லூரி, இன்ஜினியரிங் கல்லூரி, ஐடிஐ, பாலிடெக்னிக், இப்படி அனைத்தும் கொண்டு வந்து சேர்த்தவர் நம்மளுடைய கழக ஒருங்கிணைப்பாளர் அவர். ஆக இன்றைய தினம் வரலாற்றில் இடம்பெறக்கூடிய ஒரு தினம். அந்த இரண்டு துருவங்களும் இன்னைக்கு இந்த மேடையில் அம்மா அவர்களின் உண்மையான தொண்டர்கள் மூலமாக முன்னிலையில் இன்னைக்கு அமர்ந்திருக்கின்றார்கள். இது தமிழ்நாடு அரசியலை, தமிழ்நாட்டில் இருக்கின்ற முப்பத்தி ஒன்பது தொகுதி உட்பட பாண்டிச்சேரி ஒரு தொகுதி உட்பட அனைத்து தொகுதிகளிலும் இந்த கூட்டம் எதிரொலிக்கும். அதுபோல நான் இன்னைக்கு நேரத்தின் அருமை கருதி சுருக்கமாக ஒரு ரெண்டு நிமிஷத்துல நான் முடிச்சுக்கிறேன். இன்றைய தினம் நம்மளுடைய டிடிவி சார் அவர்கள் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு வந்து சுற்றுப்பயணம் சொல்லி ஆலோசனை கூட்டம் வழங்கி கொண்டிருக்கிறார். எதற்காக? நாம் இன்று தேர்தல் களத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நின்று கொண்டிருக்கின்றோம். நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது இந்தியாவில் இந்தியாவின் வளர்ச்சிக்கான தேர்தல். அந்த வளர்ச்சியை தலைமையை தயங்கக்கூடிய பாரத பிரதமராக யார் வரக்கூடும் என்பதை உணர்த்து வண்ணம் நடக்கக்கூடிய தேர்தல். இன்னொரு பக்கம் வாக்காளர் பெருமக்களாகிய நீங்கள் ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும். விசுவாசம் என்பதற்கு அடையாளமாக திகழ்ந்தவர் நம்மளுடைய கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள். ஆனால் இன்னைக்கு அந்த விசுவாசத்துக்கு துரோகி இருந்துவிட்டு துரோகத்தின் அடையாளமாக திகழ்ந்து கொண்டிருப்பவர் பழனிசாமி என்ற அன்கோ. அத்தகைய பழனிசாமி அன்கோவை இந்த தேர்தலில் ஓட ஓட விரட்ட செய்ய வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு இரண்டு பேரும் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் நமது மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நாம் தொண்டர்கள் கொடுத்த பதவி கழக நிரந்தர பொதுச் செயலாளர். அம்மா அவர்களுக்கு நாம் வழங்கிய பதவி, அந்த பதவியை ரத்து செய்துவிட்டு அந்த பதவியில் உட்கார்ந்து கொண்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நேற்றைய தினம் நான் பாராளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து கட்டப்பட்ட அனைத்து திட்டங்களையும் திறந்து வைக்கும் பொழுது ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கடமலை மயிலை என்ற அந்த பகுதிக்கு சென்றிருந்தேன். அங்க ஒரு டீ கடையில நான் டீ சாப்பிட்டுட்டு வெளியே பார்க்கும்போது ஒரு பிளெக்ஸ் இருந்துச்சு, ஒரு பேனர் இருந்துச்சு. அந்த பேனர்ல என்ன போட்டிருக்காங்கன்னு தெரியுமா? நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர், இவர் முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி. புரட்சி தலைவர்ங்கிற பட்டம் யாருக்கு சொல்லுங்க? ஆக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய எப்படி நம்ம சின்னம்மா சின்னம்மா அவர்களிடத்தில் தவழ்ந்து தவழ்ந்து போய் முதலமைச்சர் பதவியை வாங்கினாரோ, அன்றைய தினம் நம்மளுடைய டிடிவி சார் இல்லாட்டி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்ந்திருக்க முடியாது. ஆனால் அந்த சின்னம்மா அவர்களையும் நம்ம டிடிவி சார் அவர்களையும் நம்ம கழக ஒருங்கிணை நாலரை வருஷம் அந்த ஆட்சி நடப்பதற்கு உறுதுணையாக இருந்த கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்களையும் இந்த கட்சியிலிருந்து நீக்கக்கூடிய ஒரு அதிகாரம், ஒரு மமதை, ஒரு ஆக அம்மா அவர்களுடைய பொதுச் செயலாளர் பதவியும் எடுத்துக்கொண்டு புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் என்ற எம்ஜிஆர் அவர்களுடைய பதவியும் எடுத்துக்கொண்டு தொண்டர்களின் உரிமையை பறித்துக் கொண்டு இன்னைக்கு தமிழக மக்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களும் இன்னைக்கு முட்டாள்கள், அவர்களை பணத்தை தூக்கி எறிந்தால் இன்னைக்கு விலக்கி வாங்கி விடலாம் என்று நீ நிர்வாகிகளை மட்டும் விலக்கி வாங்கலாம், ஆனால் உண்மை தொண்டர்களை நீ எந்த காலத்திலும் விலக்கி வாங்க முடியாது என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொண்டு, இங்கே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சிக்கு வந்தவர்கள் என்னென்ன திட்டங்களை செய்வோம் என்ற எதையுமே செய்யவில்லை. ஆனால் நம்ம மூலமாக பதவி பெற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மூலமாக பதவி பெற்று இன்னைக்கு பதவி சுகத்தை அடைந்து இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் மாவட்ட செயலாளர் இருக்கின்ற தங்க தமிழ் செல்வன் அவர்கள் என்ன சொன்னார்? திருட்டு ரயிலேறி திருட்டு ரயிலேறி சென்னைக்கு வந்து பொழப்பு தேடியவர் தான் கருணாநிதி அப்படின்னு தங்க தமிழ் செல்வன் தான் சொன்னார் எல்லா மேடையிலும். ஆனா இன்னைக்கு அந்த திருட்டு ரயிலேறி வந்த கருணாநிதி இன்னைக்கு அவருக்கு திராவிட தலைவராக இன்னைக்கு மாறிக்கொண்டிருக்கின்றார். இதற்கெல்லாம் முடிவு காலம் நீங்கள் கட்ட வேண்டும், அத்தகைய சுயநல அரசியல்வாதிகளை தோலுரித்து காட்ட வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு, நம்மளுடைய தேனி மாவட்டம் முல்லை பெரியார் அணையின் உரிமை பெற்று தந்தது நமது புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
அம்மா அவர்களுக்கு விசுவாசமாக என்றும் இருக்கக்கூடிய நம்மளுடைய உண்மையான தொண்டர்களான உண்ட உண்மையான தொண்டர்களின் தலைவனாக இன்னைக்கு விளங்கிக் கொண்டிருக்கின்ற டிடிவி மக்கள் செல்வர் டிடிவி சார் அவர்களும் நம்மளுடைய கழக ஒருங்கிணைப்பாளர்களும் எடுத்துக்கூறிய வழி வழிமுறைப்படி நீங்கள் செயல்பட்டு வர இருக்கின்ற தேர்தலில் அவர்கள் கை காட்டும் வேட்பாளர்களை அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்து எதிரணியினை டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் நீங்கள் சூளுரைக்க வேண்டும் என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு விடை வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.